வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா, Photoshopல இருக்க லோ வெர்ஷன்ல நம்ம AI technology எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்க்க போறோம். லேட்டஸ்ட் வெர்ஷன்ல நிறைய AI technology உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்தி நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் லோ வெர்ஷன் Photoshopல AI technology நம்மளால பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக பயன்படுத்த முடியும். அதுக்கு ஒரு சில சின்ன சின்ன டெக்னிக் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எடிட்டிங் பண்ண போகிறோம். நான் யூஸ் பண்ண போகிற Photoshop 2019 எனக்கு தேவையான ஒரு சாம்பிள் பிக்சர் வச்சுருக்கேன். இந்த படத்தில் நம்ம எதை மாற்ற போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பையனோட ஷர்ட்டை ஒரு டீ ஷர்ட்டாக மாற்றணும். ஒரு கிரிக்கெட் டிஷர்ட், இல்லை கபடி டிஷர்ட், இல்லை நார்மல் டிஷர்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷர்ட்டை நம்ம மாற்ற போகிறோம். இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு கிராப் டூல் எடுங்க. மேலே அளவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய டெலிட் கிராப்டு பிக்சல் அப்படின்னு இருக்க இந்த டிக்கை பார்த்தீங்கன்னா எடுத்து விட்ருங்க. இந்த டிக்கை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த படத்தை கரெக்டாக இந்த ஷர்ட்டு தெரிகிற மாதிரி கிராப் பண்ணணும். நல்லா கவனமாக பாருங்கள். ஷர்ட்டு கட் ஆகுற மாதிரி நீங்கள் கிராப் பண்ணக்கூடாது. ஷர்ட் கரெக்டாக தெரிகிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் டாப்பில் கூட இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டு, லெஃப்ட்டு ரைட் ரெண்டு பக்கமும் கரெக்டாக பார்த்துட்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கிராப் பண்ணிடுறோம். இந்த கிராப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, டெஸ்க்டாப்பில் நான் என்ன பண்ணுறேன், JPEG ஃபைலாக சேவ் பண்ணிக்கிறேன். சேவ், ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் குவாலிட்டி வச்சுட்டு சேவ் பண்ணுங்கள். ரைட், ஒரு வேலை முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு என்னென்னு பாருங்கள். க்ரோம் பேஜ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். இதில் ஜெமினி அப்படின்னு நீங்கள் வந்து டைப் படிங்க. கூகுளோட அந்த Gemini AI வரும். இது உள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஷர்ட்டை நம்ம வந்து டிஷர்ட்டாக மாற்ற போகிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஃபாஸ்ட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் வந்து ப்ரோ சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் அப்கிரேடு டு கூகுள் AI ப்ளஸ்ன்னு இருக்கும். இது நீங்கள் வந்து அமௌண்ட்டு கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆனில் இருக்கும். அமௌண்ட்டு கட்டலாம், இது இப்படி தான் இருக்கும். இது நமக்கு ப்ரோவே போதும், இது ஃப்ரீ தான். இப்போ இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி அப்லோட் இமேஜ் கொடுங்க. நமக்கு தேவையான இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நமக்கு அந்த இமேஜ் உள்ளே லோட் ஆகும். இதுக்கப்புறம் நம்ம ப்ராம்ப்ட் அடிக்க போகிறோம். என்ன ப்ராம்ப்ட் அப்படின்னா, நார்மலாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ப்ராம்ப்ட் தான் அடிக்க போகிறேன். அதாவது change the dress in CSK cricket T-shirt. இதுதான். இதை நீங்கள் தமிழில் கூட அடிக்கணும்னா அடிச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, change the dress in CSK cricket T-shirt. இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணலாம், சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா, ஜெமினி இந்த ஷர்ட்டை டிஷர்ட்டாக மாற்றுறதுக்கு இதில் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட அந்த சூப்பரான ஒரு டிஷர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம டவுன்லோட் கொடுத்துக்கலாம். சரிங்களா? சென்னை சூப்பர் கிங்ஸோட அந்த டிஷர்ட் நமக்கு கிடச்சிருச்சு. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய Photoshop வந்துட்டு இங்கே ஃபைல் போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளேஸ் எம்போஜ் அப்படின்னு இருக்கும். இதில் போகிறோம், டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு வரோம். இங்கே நமக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் டிஷர்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு பிளேஸ் அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ நமக்கு கரெக்டாக இந்த இடத்துல ஃபிட் ஆகிடும். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த டிஷர்ட்டை சரியாக ஃபிட் பண்ணுறதுக்கு கிராப் டூல் எடுக்கிறோம். கிராப் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்.
நல்லா கவனமாக பாருங்கள். மேலே டெலிட் அண்ட் கிராப்டு பிக்சல்ஸ் அப்படிங்கிற டிக்கு இல்லாமல் இருந்தால்தான் நாம் இப்படி கிராப் பண்ணிவிட்டு திரும்ப வெளியில் வர முடியும். ரைட், இந்த இடத்துல அப்படியே நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பர்ஃபெக்டாக அழகாக எனக்கு ஃபிட் ஆகி உட்காந்துருக்கு. Original editing, original editing. Photoshop 2019 தான். ஆனால் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த ஷர்ட்டை சூப்பராக நாம் மாற்றிட்டோம். சரிங்களா? இது போக நீங்கள் வந்து இதில் வேறு உங்களுக்கு தேவையான கோட்டு, ஷர்ட்டு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எடிட்டிங் பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும்தான் எடிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை இப்போ இவர் வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொன்ன மணிக்கு இந்த ஒரு இடத்த மட்டும் கிராப் பண்ணுங்கள். இந்த கிராப் டூல் எடுத்துகிட்டு மேலே இருக்க டிக்கை எடுத்து விட்டுட்டு அதை சேவ் பண்ணணும் ஜேபேக். அப்புறம் ஜெமினிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஆட் ஏ கூலிங் கிளாஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராம்ப்டாக டைப் அடித்து அங்கே கிளாஸ் ஆட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி திரும்ப இங்கே கொண்டு வந்து இந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃபிட்டாக வந்து அழகாக உட்காந்துக்கும். லேட்டஸ்ட் வெர்ஷன் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த டெக்னிக்கை பயன்படுத்தலாம். இந்த டெக்னிக் ரொம்பவே நல்ல டெக்னிக். லேட்டஸ்ட் வெர்ஷன் இருக்குது அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் ஏ டெக்னாலஜி வந்து ஒர்க் ஆகுதுன்னா யூஸ் பண்ண முடியும். ஒர்க் ஆகாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து இப்போ கேட்டிருந்தது, நாங்கள் வந்து நேனோ பனானாலாம் எங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நேனோ பனானா ஒர்க் ஆகலை அப்படிங்கிறவங்களும் இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி கூட எடிட்டிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல், இது எடிட்டிங். ஈஸியாக நம்மளுடைய அந்த வேலை பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுறது, ட்ரிம் பண்ணுறது, உங்களுடைய பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே.